ஆன்மீகம் அப்படின்றது என்ன அப்படின்னா, இப்போ நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஆன்மீகம் வேறு, லைஃப் வேறு. ஆன்மீகம் அப்படின்னாலே ஏதோ ஒரு வயசானதுக்கப்புறம் நம்மளுடைய தேவைகளை இந்த உலகத்தில் பூர்த்தி பண்ணதுக்கப்புறம், நம்ம ஆசை எல்லாத்தையும் நிறைவேற்றினதுக்கப்புறமா கடைசி காலகட்டத்தில் தான் ஆன்மீகத்துக்குள்ளே போகணுன்ற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்குது. ஆக்சுவலாக அதுவே தப்பு. ஆன்மீகம் அப்படின்றது என்னன்னா, ஆன்மீகம்ன்றது தனி அப்படின்றதே கிடையாது. இந்த உடம்பு பிறந்ததுலேருந்து உயிர் இந்த உடம்பு விட்டு போகிற வரைய ஒரு ஒரு நிமிஷமும் நம்மளுடைய எண்ணத்தை அந்த இறைவனோடு கனெக்ட் பண்ணி, அவன் கூட நம்மளை வந்து சரண்டர் மோடுக்கு போயிட்டு இங்கே இருக்க செயல்கள் எல்லாத்தையும் செய்கிறோம் இல்லையா, அதுதான் உண்மையான ஆன்மீகம். ஆன்மீகம் அப்படின்றது தனி கிடையாது. நம்ம தான் அது, அதுதான் நம்ம அப்படின்றத ஒரு ஒரு செகண்டுமே நம்மளை உணர வைக்கிறது தான் உண்மையான ஆன்மீகம். எப்போ இந்த உடம்புக்குள்ள உயிர் வந்துருச்சோ அப்பவே அந்த இறைவனுடைய அந்த ரூஹு, அந்த இறைத்தன்மை அப்படின்றது இங்கே இருக்கிற ஒரு ஒரு உயிருக்குள்ளேயுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கு. இப்போ நம்ம மூச்சு விட்டுக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் நம்ம அந்த மூச்சை வந்து கவனிக்கிறோமா? நம்ம கவனிச்சாலும் கவனிக்கலைனாலும் அது பாட்டுக்கு போயிட்டுருக்கு இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த இறைத்தன்மை அப்படின்றது எப்பயுமே நமக்குள்ளே இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம தான் அதை கவனிக்க தவறிடுறோம். அதுலேருந்து டீவியேட் ஆகி வேற எங்கேயோ போயிடுறோம். இப்போது இந்த ஆன்மீகம் அப்படின்றது ஏதோ தனியாக இதுக்குன்னு நம்ம தனியாக போய் நம்மளுக்கு வயசானதுக்கப்புறம் தான் போய் பண்ணணுன்ற மாதிரியான விஷயமே அது கிடையாது. எப்பயுமே அந்த தன்மையிலேயே அந்த இறைத்தன்மையை நமக்குள்ள உணர்ந்து ஒரு ஒரு செயலையுமே நம்ம என்னென்ன செயல் செய்யணுமோ வெளித்தன்மையில அதை செஞ்சுட்டே இருக்கிறது தான் ஆன்மீகம் அப்படின்றது. நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா உயிர்களுமே ஒரே மாதிரியான பார்க்குற மனநிலை நமக்குள்ள அந்த உள்தன்மையில் வந்துருச்சு அப்படின்னாலே அதுதான் ஆன்மீகத்தோடைய உச்சகட்டமாக இருக்கும். இது என்னது, என்னுடையது, என் குழந்தை, என் ஹஸ்பண்ட், என் அம்மா, என் சொந்தம் அப்படின்ற என்னது என்னது அப்படின்னு யோசிக்கும் போதே அங்கே நான் அப்படின்ற ஒரு தன்மை வந்து வந்துடும். அங்கே நான் அப்படின்றது முழுசாக நம்மளை விட்டு மறைஞ்சி எல்லாருக்கிட்டேயுமே நம்ம ஒரே மாதிரியான மனநிலையிலையோ உணர்வுலையோ நம்மளால் இருக்க முடியுது அப்படின்னா அதுதான் உண்மையான ஆன்மீகம்.